திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகாவை சேர்ந்தவர் நேசப்பிரபு. இவர் நியூஸ் 7 தமிழ் செய்தி தொலைக்காட்சியின் செய்தியாளராக கடந்த 7 ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகிறார். இவர் நேற்று வழக்கம் போல் செய்தி சேகரித்துவிட்டு வீடு திரும்பியுள்ளார். இரவில் வீட்டில் இருந்தபோது சில அடையாளம் தெரியாத நபர்கள் அவரை நோட்டமிட்டதாக தெரிகிறது. இதனைத் தொடர்ந்து அவர் வெளியே வந்த நேரம் பார்த்து சரமாரியாக அந்த மர்ம கும்பல் வெட்டிவிட்டு தப்பி ஓடியுள்ளது. மர்ம நபர்கள் தன்னை நோட்டமிட்டு வருவதாக தாக்குதலுக்கு 4 மணி நேரத்திற்கு முன்பே நேசப்பிரபு காவல்துறையிடம் புகார் தெரிவித்திருந்தார். காவல்துறையிடம் தகவல் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் மர்ம நபர்களால் தாக்குதல் நடத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. தாக்குதல் நிகழும் சற்று முன்கூட காவல்துறையினரிடம் செய்தியாளர் பாதுகாப்பு கோரும் செல்போன் பேச்சும் வெளியாகியுள்ளது. அதில் அவர், வந்துட்டே இருக்கானுங்க சார், எவ்வளவு தடவை தான் பாக்குறது, பல்லடம் போலீஸ் கிட்ட சொல்லி பிடிக்க சொல்லுங்க சார், எல்லா கேமராலையும் அவங்க முகம் பதிஞ்சிருக்கும், இந்த பெட்ரோல் பங்க் கேமரால கூட இருக்கும், எது வேணா நடக்கலாம் சார் என்று கூறுகிறார். காவலர் பேசிக் கொண்டிருந்த சில வினாடிகளில் செய்தியாளர் நேசப்பிரபு, சார் வந்துட்டானுங்க சார், 5 கார் வந்திருக்கு சார், அச்சோ சார், என் லைஃப் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான் என அலறும் நேரத்தில் செல்போன் துண்டிக்கிறது. இந்த ஆடியோ பதிவு கேட்போரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கும் வகையில் உள்ளது.
சார் வணக்கம் சார், காமனாய் பேசுகிறேன் சார்.
சார் சொல்லுங்கள் சார்.
100 கால் ஃபோன் பண்ணீங்களா?
ஆமாங்க சார், இப்போ தான் கால் பண்ணி பேசணுங்க சார். இப்போ ஏன்னா நேற்றுலேருந்து இப்போ வீட்டுக்கு புது புது காரு பைக்குமா வந்துட்டுக்குதுங்க சார்.
ம். எங்கேங்க சார், என்ன ஊருங்க சார்?
இங்கே கே கிருஷ்ணாபுரம், இங்கேருந்து ஸ்டேஷன்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் கூட இல்லைங்க சார்.
ஏ கிருஷ்ணாபுரங்களா?
கே கிருஷ்ணாபுரங்க சார். நியூஸ் 7 ரிப்போர்ட்டர் வீடு எதுன்னு கேட்டிங்கன்னா தெரியுங்க சார்.
சரி, உங்கள் பேர் சார் பிரபுங்களா?
நேசப்பிரபுங்க சார்.
மகேஷ பிரபுங்களா?
சார் இப்போ மதியம் வந்து விசாரித்தது வந்தீங்கன்னா ஸ்ரீபதி இருக்குல்லங்க சார்.
ஆமாம் ஆமாங்க.
அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு மொபைல் கடை இருக்குதுல்லங்க.
ஆமாம் ஆமாங்க.
அங்கே போய் அந்த பையன்கிட்ட விசாரிக்கிறாங்க.
சரிங்க சார்.
கார் வந்து டொயோட்டா பச்சை கலர் காருங்களாமா, ரெண்டு பக்கம் நம்பர் பிளேட் இல்லை.
சரிங்க சார்.
அப்போ நான் வந்து சாமலாபுரத்தில் இருந்தால் வீட்டில் யாரும் இல்லை.
சரிங்க சார்.
வந்து தோட்டத்துக்குள்ளையெல்லாம் பார்த்துட்டு வீட்டில் யாரும் இல்லையா சில பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து போட்டு ஆமாங்க கிளம்பிட்டானுங்க.
உங்கள் தோட்டத்துங்களா? சரிங்க சார்.
சரி விட்டுட்டேன்.
சரி.
சரி எவனோ வந்து தொலைஞ்சிட்டு போகிறான்னு விட்டேன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வீட்டில் வந்து சாப்பிட்டுக்கிற ஒரு 2 பேர் ஒரு பைக்கில்
ம். சரிங்க சார். அடையாளம் தெரியுங்களா? பைக் நம்பர் என்ன?
சார், பைக்கில் போய் உள்ள ஏதோ பாதுகாப்புக்கு ஏதோ எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே வண்டி நாய் துரத்த ஆரம்பிச்சிருச்சுங்க சார். வண்டியில் வந்து ஒயிட் கலர் லைட்டுங்க சார் ஃப்ரண்டில்.
உங்கள் தோட்டத்தில் ரெண்டு ஒயிட் கலர் லைட்டுங்களா?
ஆமாம், ஃப்ரண்டில் வந்து ஃபுல் ஒயிட்டு, புது வண்டி எடுத்துக்க மாட்டேங்க சார்.
சரிங்க. சரிங்க சார். அது என்ன காருங்களா டூ வீலருங்க சார்?
இது டூ வீலருங்க சார். மதியம் வந்தது காருங்க.
காரு பச்சை கலர் டொயாட்டோ.
ஆமாங்க சார்.
நம்பர் பிளேட் இல்லை.
நம்பர் பிளேட் ரெண்டு சைடுமே இல்லைங்க சார்.
இல்லை சார், இல்லை பார்க்கறதுக்கு எப்படி இருப்பாங்க ஆளுங்க?
எட்டிகாஸ் சார். எல்லாத்துக்குமே வயசு 20, 23 தானே ஆமாங்க சார்.
அடையாளம்
அந்த பையன் சொன்னது.
நம்ம இல்லைங்க சார், நார்த் இந்தியனா இல்லை?
இல்லை, அது தமிழ் ஆமாங்க சார். தமிழில் தான் பேசுனாங்களாமாங்க சார் அங்கே.
ஆ.
ஏன்னா நான் பார்க்கலிங்க ஒன்றுங்க. இப்போ பார்த்தது வந்து ஒரு 35க்குள்ளே 40க்குள்ளே இருக்குங்க சார்.
ம்.
மதியம் அந்த பையன் பார்த்தது வந்து ஒரு 23 26 அதுக்குள்ளே தான் இருக்குமாமாங்க சார்.
ம். சரிங்க சரிங்க.
6 பேர் ஆமாங்க சார். ஒரே காரில் 6 பேர் வந்திருக்கிறானுங்க
ஒரே கார் 6 பேர் வந்துருக்காங்க. என்ன சார் மோட்டிவேஷன்?
சார். என்ன மோட்டிவ்ஸ்னு எனக்கு தெரியல. இது வரைக்கும் இப்படி ஒன்று நடந்ததில்லை. இப்போ என்னென்னா, இப்போ புதுசாக நம்ம காமநாயக்கன்பாளையம் மானாசி விலை கடை ஒன்று டாஸ்மார்க் இருக்குல்லங்க, அந்த கடை இது வரைக்கும் ஓடாமல் இருந்தது.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
2 நாளாக செய்தி போட்டேன்.
ஆ.
ஆல்ரெடி அந்த முருகனுங்க இப்போ யாருக்கிட்ட நடக்குன்னு தெரியல.
சரிங்க சரிங்க.
முத்துக்குமார் கிடையாது. இந்த கடை வந்து இப்போ வேற ஆளுக்கு மாறி இருக்குது. இந்த கடை இப்போ முருகன் நடத்தினான்னா அக்யூஸ்டு இந்த ஒயின் ஷாப்பில் தான் இருப்பாங்க.
ம். சரிங்க சார். சரிங்க சார், நான் இப்போ நம்ம போலீஸ் அங்கே வருவாருங்க சார்.
இன்னொன்று சார். ஓகேங்க சார்.
இப்போ அவருக்கு உங்கள் நம்பர் நான் தர்றேங்க சார்.
சரிங்க சார். சார் இன்னொரு இதுங்க சார். அந்த நேற்று இது விசாரிச்சுங்க சார்.
சரிங்க.
நேற்று பல்லடத்தில் நடந்த சார் வந்துட்டானுங்க சார்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
வந்துட்டானுங்க.
வந்துட்டாருங்க.
ஆமாம், இங்கே நிற்கிறாங்க சார்.
யாருங்க?
யாரும் தெரியலைங்க sir. White colour bike sir. கொஞ்சம் அந்த கிருஷ்ணாவரம் பிரிவு மட்டும் வர சொல்லிடுங்க சார் போலீஸை.
அதான் உடனடி வர சொல்கிறேன், வர சொல்கிறேன்.
இல்லை, வண்டி இப்போ தோட்டத்துக்குள்ளே நிற்கிதுங்க
வண்டி நம்பர் அப்படியே நோட் பண்ணுங்க.
சார்.
இல்லைங்க சார், வண்டி நம்பர்.
சார் நான் வீடு அங்கே இருக்குங்க சார். தோட்டத்துக்குள்ளே நின்றுக்கிறானுங்க கரெக்டாக. இப்போ நம்ம இந்த கிருஷ்ணாவரம் பிரிவு மட்டும் நிற்க சொல்லுங்க சார். ஸ்ரீபதி கிட்ட அதில் தான் வருவானுங்க.
சரிங்க சார், இப்போ போலீஸ் வந்து கரடிவாயில் இருக்கு சார். அதான் நான் உடனடி நான் ஃபோன் பண்ணி நான் அனுப்பிச்சுட்றேன்.
ம்
வண்டி நம்பர் மட்டும் நோட் பண்ணுங்க.
சார் வண்டி நம்பர் நோட் பண்ண முடியாதுங்க சார். இப்போ வண்டி ஆஃப் பண்ணிட்டானுங்க
என்ன மாடல் வண்டிங்க? ஆஃப் பண்ணிட்டாங்க.
சார். வீட்டிலேருந்து அங்கே பார்த்தா தோட்டத்துக்குள்ள லைட்டு மட்டும் தெரியுதுங்க. பைக்குங்க, ஒயிட் கலர் லைட்டுங்க.
ஒயிட் கலர் லைட் எரியுதுங்களா?
ஆமாங்க சார்.
சரிங்க சரிங்க. சரி, ஒன்றும் இல்லைங்க. வண்டி மாடல் தெரியுதுங்களா?
சார் வண்டி இப்போ கிளம்பிடுச்சு. மறுபடியும் ஸ்ரீபதி நோக்கி போகிறானுங்க.
திருப்பதி நோக்கி போகுதுங்களா?
ஆமாங்க ஆமாங்க சார்.
புல்லட்டுங்களா இல்லை வந்து ஸ்கூட்டியா?
சார் சார் நம்ம வீட்டிலேருந்து பார்த்தா வண்டி மட்டும் தான் தெரியுங்க சார். ஒயிட் கலர் லைட்டு நின்று பார்த்துட்டு கிளம்பிட்டானுங்க சார்.
இல்லைங்க, ஹை ஸ்பீடுங்களா? ஹை ஸ்பீடு வண்டிங்களா இல்லை வந்து ஹை ஸ்பீடு வண்டிங்களா?
ஹை ஸ்பீடு வண்டி தாங்க, ஹை ஸ்பீடு வண்டி தாங்க சார். ஹெட்லைட்டு ஒயிட் கலருங்க.
Headlight white colour.
ஆமாங்க சார்.
சரிங்க சார்.
சார் இது 3வது டைமுங்க சார்.
வண்டியுடைய சவுண்ட் எப்படி கேட்குதுங்க?
சார் நான் ஓப்பனாக ஒன்று சொல்லிட்டேங்க. வீட்டிலேருந்து அங்கே நீங்கள் வந்து வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு வர்றதுக்கே அரை கிலோமீட்டர் வரணுங்க.
ஆ? நீங்கள் ரோடுக்கு வரதுக்கு அரை கிலோமீட்டர் வரணுங்களா?
ஆமாம், இங்கே அந்த அங்கேருந்து வீட்டிலேருந்து பார்த்தோம்னா அந்த மெயின் ரோடு நீங்கள் போகணும். இல்லை ஸ்ரீபதி இருக்குல்லங்க சார்.
ஆ.
ஸ்ரீபதியிலேருந்து உள்ளே வந்தீங்கன்னா டேர்னிங் இருக்குல்லங்க சார், பெரிய டேர்னிங்கு.
அப்படிங்களா?
அதில் லெஃப்ட் சைடு இருக்கிற தோட்டம் தாங்க சார் எங்களுது. வீட்டிலேருந்து பார்த்தா அப்படியே தெரியும். இதோட 3 டைம் நின்று வந்தேன். உள்ளே வந்துட்டு மறுபடியும் திரும்பி போய் அங்கே நின்றுட்டு 2 பேர் நின்று பார்த்துட்டு மறுபடியும் போகிறானுங்க.
சரி சரி, நம்ம போலீஸ் வர சொல்கிறேங்க.
சார், இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லைங்க சார், அந்த அந்த ஸ்ரீபதியில் இருக்கிற அந்த வே பிரிட்ஜில் இருக்கிற கேமரா மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிங்கன்னா கூட போதுங்க சார். அதில் ஏன்னா வண்டி இதில் தான் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்குதுங்க சார்.
சரி.
இதையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற மாவட்ட எஸ்பி சாமிநாதன் 4 தனிப்படை அமைத்து பல்வேறு கோணங்களில் விசாரித்து வருகின்றனர். இதனிடையே பத்திரிகையாளர்கள் சங்கங்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் போலீசாரின் மெத்தன போக்கிற்கு தங்கள் கண்டனத்தை பதிவு செய்து வருகின்றனர். மெத்தனமாக செயல்பட்ட போலீஸ் மீதும் அரசு தரப்பில் உரிய உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற குரல் வலுத்து வருகிறது. கொலை முயற்சிக்கான காரணங்களாக போலீசாரால் கருதப்படும் சம்பவங்கள் காமநாயக்கன் பாளையம் பகுதியில் புதிதாக துவங்கப்பட்ட டாஸ்மாக் பார் ஒன்றில் சட்டவிரோத மது விற்பனை செய்யப்படுவதாக கடந்த 6 மாதங்களுக்கு முன் நேசப்பிரபு ஆதாரப்பூர்வமாக செய்தி வெளியிட்டுள்ளார். அப்போது அந்த பார் உரிமையாளரான முருகன் என்பவர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பகிரங்க கொலை மிரட்டல் விடுத்த ஆடியோவும் அப்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அதன் பின்னணியில் இந்த கொலை முயற்சி நடந்திருக்கலாம் என்ற கோணத்திலும் கடந்த 2 தினங்களுக்கு முன் மது போதையில் ரோட்டில் படுத்து அலப்பறையில் ஈடுபட்ட டிரைவர் குறித்த செய்தி வெளியிட்ட போதும் அவரது உறவினர்கள் காவல் நிலையத்திற்குள் வைத்து கொலை செய்து விடுவதாக போலீசாரின் முன்னிலையில் மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. இது தவிர கடந்த சில தினங்களுக்கு முன் டாஸ்மாக் பாரில் லஞ்சம் கேட்ட போலீசாரின் செல்போன் உரையாடல் குறித்த செய்தி வெளியிட்ட நிலையில் சம்பந்தப்பட்ட போலீஸ் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட சம்பவம் உள்ளிட்ட பல்வேறு சம்பவங்களில் முன்விரோதம் ஏற்பட்டிருக்கலாம் என்ற கோணத்தில் போலீசார் விசாரித்து வருகின்றனர்.